இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பகிர்ந்துக்கலாம் அப்படின்னா, வீடில்லா புத்தகங்கள் s Ramakrishnan அவர்கள் எழுதியது. இந்த புத்தகத்தையுமே பற்றி நம்ம நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அதில் வந்து ஒரே ஒரு விஷயத்த நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்லுவோம். எந்த ஒரு பகுதியில் வந்து எஸ்ரா அவர்கள் ஒரு அனுபவத்தை ஷேர் பண்ணாலும் ஒரு புத்தகம் வந்து இதில் இணைஞ்சிரும். அதுதான் இந்த புத்தகத்தோட ஒரு ஸ்பெஷலு. இந்த ஒரு பகுதியில் கருப்பு வெள்ளை நினைவுகள் அப்படின்னு சொல்கிற ஒரு பகுதியிலுமே வந்து ஒரு புத்தகம் வந்து இணையுது. அந்த புத்தகத்தை பற்றி தான் வந்து எஸ்ரா அவர்கள் வந்து இங்கே விவரிச்சிருக்காங்க. அதை பற்றி நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு பகுதியில் வந்து என்ன ஒரு சுவாரஸ்யம் அப்படின்னா, ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து தமிழகம் எப்படி இருந்திருக்கும், இந்தியா வந்து எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ரைட்டர், ஒரு ஆங்கிலேய ரைட்டர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, இங்கே வந்து ஒரு ஒரு இடத்துக்கும் போய் அதை பற்றி அவ்வளோ அழகாக வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அந்த புத்தகம் அந்த புத்தகம் வந்து ஆங்கிலேயர்கள் இல்லாத இந்தியா, சந்தியா பதிப்பகம் வெளியிட்டுள்ள இந்த புத்தகத்தை தமிழாக்கம் செய்திருப்பவர் C S Venkateswaran. Pierre Loti அப்படின்றவர் வந்து அந்த புத்தகம் எழுதியிருக்காரு. ஒரு நூறு வருஷத்துக்கு இப்போ நீங்கள் வந்து நூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள தமிழகம் இந்தியா எப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த கருப்பு வெள்ளை புகைப்படத்தை பார்த்தா வந்து தெரிஞ்சுக்கலாம். அதை தாண்டி வந்து உங்களுக்கு வந்து என்ன இருந்துச்சு அப்படின்றத வந்து அந்த Pierre Loti வந்து அவ்வளோ அழகாக வந்து ஒரு ஒரு கிராமத்துக்கும் போயிட்டு ட்ராவல் பண்ணியிருக்காரு. அவரும் அவ்வளோ அழகாக எழுதியிருக்காரு. அவர் சும்மா மட்டும் எழுதாமல், ஒரு பயண குறிப்பாக மட்டும் எழுதாமல் அதை இலக்கியத்துலேயுமே இடம்பெற்ற மாதிரி அவ்வளோ அழகாக நுண்ணிப்பாக எழுதியிருக்காரு. அந்த ட்ராவலில் தமிழகம் எப்படி இருந்துச்சு, நாகர்கோவில் எப்படி இருந்துச்சு, மதுரையில் எப்படி இருந்துச்சு, திருவிழா எப்படி இருந்துச்சு, அரபியர்கள் எப்படி இருந்தாங்க, இங்கேருந்து நார்த்து போகும்போது அந்த மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அதே மாதிரி வந்து இங்கே இவரை வந்து மாட்டு வண்டியில் கூட்டு போகிறது ஒருத்தர் வந்து வெறும் துண்டை கட்டிட்டு மட்டும் தான் வந்திருக்காரு. போகிற வழியில் விவசாயிகள் வந்து இந்த கோமனை கட்டிட்டு வந்திருக்காங்க, தலையில் தலைப்பாகை போட்டிருக்காங்க. நார்த்து பக்கத்து போனால் வந்து வெறும் எலும்பு மட்டும்தான் இருக்கிற மாதிரி தெரியுது, உள்ளே வந்து எந்த பகுதியில் இல்லாத மாதிரி மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒருத்தர் வந்து இட்லி சாப்பிட்டுட்டு இருந்தார். ஒரு பொண்ணு வந்து அவரோட குழந்தைய வந்து இறந்து போன குழந்தைய வச்சுக்கிட்டு காசு கேட்குது. அந்த அவர் வந்து காசு கூட கொடுக்காம அவர் பாட்டு இட்லி சாப்பிட்டுட்டு இருக்காரு. இன்னொன்று வந்து நாங்கள்லாம் ட்ரெயினில் போகும்போது வந்து எல்லாமே கையேந்துவாங்க, மகாராஜா மகாராஜான்னு காசு தூக்கி போடுறாங்க ட்ரெயினில் போகிறவங்க அப்படின்னு சொல்லி இந்தியா அந்த தமிழகம் எப்படி இருந்துச்சுன்றதை நூறு வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளோ அழகாக வந்து எழுதியிருக்காரு. அவ்வளோ உண்மையாக எழுதியிருக்காரு. அதை பார்க்குற போது வந்து அப்படியே படத்தை பார்க்குற மாதிரியே இருக்குது. அதுதான் வந்து இந்த புத்தகம் ஆங்கிலேயர்கள் இல்லாத இந்தியா, அந்த Pierre Loti எழுதுனது. அதை நீங்கள் வந்து படித்து பாருங்கன்னு சொல்லிட்டு அதில் உள்ள சில குறிப்புகளை மட்டும் இங்கே சொல்லியிருக்காரு. நம்ம அதை பற்றி தான் வாசிக்கலான்னு. பிரெஞ்சு நாவ பிரெஞ்சு நாவலாசிரியரான பியர் லோட்டியின் இயற்பெயர் ஜூலியன் வியோத். பிரெஞ்சு கடற்படையின் பணிபுரிந்த இவர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொன்பதாம் ஆண்டு இந்தியாவுக்கு வருகை தந்துள்ளார். ரெண்டு ஆண்டுகள் இந்தியாவில் சுற்றித் திரிந்து தனது அனுபவங்களை துல்லியமாக ஒரு நாட்குறிப்பை போல பிரெஞ்சில் எழுதி வெளியிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு இந்தியா என்ற இந்த புத்தகம் வெளியானது. கடல் வழியாகவும் தரை வழியாகவும் ரயில் மூலமாகவும் இந்தியாவுக்குள் சுற்றி திளைந்த சுற்றியலைந்த பியர் லோட்டியின் பயணம் பாளையங்கோட்டை வழியாக திருவனந்தபுரம் செல்வதில் தொடங்கி ராஜஸ்தான் பனாரஸ் வரை நீண்டது. ஒரு நாவலாசிரியர் என்பதால் தான் சந்தித்த மனிதர்களையும் இடங்களையும் நிகழ்வுகளையும் மிக துல்லியமாக எழுதியிருக்கிறார் Pierre Loti. கவித்துவமான வரிகளும் உணர்ச்சி பூர்வமான பதிவும் இதை வெறும் வரலாற்று குறிப்பாக மட்டுமின்றி அழுத்தமான இலக்கிய பதிவாகவும் மாற்றிவிடுகிறது. திருவாங்கூர் மகாராஜாவின் விருந்தினராக அழைக்கப்பட்ட Pierre Loti பாளையங்கோட்டையிலிருந்து மாட்டு வண்டி மூலம் திருவனந்தபுரம் பயணம் செய்த காட்சியை வாசிக்கும் போது கண் முன்னே திரைப்படம் பார்ப்பது போல் இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்தில் உள்ளதை வந்து சொல்கிறாங்க. அவ்வளோ அழகாக வந்து அந்த Pierre Loti வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு, நூறு வருஷத்துக்கு முன்னாடி தமிழகம் இந்தியாலாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. அதில் வந்து சில சின்ன சின்ன குறிப்புகள் மட்டும் வாசிக்கிறேன். நீங்கள் இந்த புத்தகத்தில் வந்து இன்னும் நிறையா வாசிங்க, நீங்கள் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது. அது மாதிரி இந்த அவர் அந்த Pierre Loti எழுதின புத்தகம் அந்த ஆங்கிலேயர்கள் இல்லாத இந்தியான்னு சொல்லி சந்தியா பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க, சிஎஸ் வெங்கடேஸ்வரன். இந்த புத்தகத்தை வந்து வாசிக்கும் போது இன்னும் டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த புக்கில் இருந்த சில விஷயத்தை வந்து எஸ்ரா அவர்கள் இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க, அதுதான் நம்ம வாசிக்கலாம் அப்படின்னு. பாளையங்கோட்டையிலிருந்து விடுதி ஒன்றில் தங்கியிருந்தேன். திருவாங்கூர் அழைத்துச் செல்ல இரண்டு வண்டிகள் வந்து நின்றன. ஒரு வண்டியில் இருந்த வெண்ணிற காளைகளின் கொம்புகளில் நீல வண்ணம் அடிக்கப்பட்டிருந்தது. மாடுகளுக்கு மூக்கணாங்கயிறு இடப்பட்டிருந்தது. வண்டி ஓட்டுபவன் இடுப்பில் சிறு துண்டு ஒன்றை மட்டுமே கட்டியிருந்தான். சர்க்கஸ் கலைஞனைப் போல் அவன் வண்டியின் நுகத்தடியில் உட்கார்ந்தபடியே வண்டி ஓட்டினான். பாளையங்கோட்டையிலிருந்து வண்டி கிளம்பியது. வழி முழுவதும் மரங்கள், நிழல் நீண்ட பாதைகள். தொலைவில் நான் கண்ட விவசாயிகள் பெரும்பாலும் வெற்று உடம்புடன் இருந்தார்கள். அவர்கள் இடுப்பில் கோவணம் கட்டியிருந்தார்கள். சிலர் தலையில் தலைப்பாகை கட்டியிருந்தார்கள். நாங்கள் நாகர்கோவில் எனும் கிராமத்தை வந்தடைந்த போது சிலர் எனக்கு சல்யூட் அடித்து வரவேற்றனர். அங்கே நான் தங்கியிருந்த இரவில் அங்கே நான் தங்கி இரவில் மீண்டும் பயணிப்பதாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அங்கே சந்தித்த ஆண்கள் வெண்கல நிறத்துடன் பொருத்தமான மீசையுடன் இருந்தார்கள். ஆனால் பெண்கள் அழகுடையவர்களாக தெரியவில்லை. வயதுக்கு அதிகமான முதிர்ச்சி தோ முதிர்ச்சி தோற்றம் கொண்டிருப்பதை போல தெரிந்தார்கள். பெரிய உதடுகள் கொண்டிருந்தார்கள். காதுகளில் தங்க நகை அணிந்திருந்தார்கள். மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தையொட்டியே எங்கள் பயணம் நீண்டது. பியர் லோட்டியின் ஆங்கிலேயர் இல்லாத இந்தியா புத்தகத்தின் தனிச்சிறப்பே நுட்பமான விவரணைகள்தான். திருச்சியை பற்றி குறிப்பிடும்போது மலைக்கோயிலை வியந்து எழுதியிருக்கிறார். ஸ்ரீரங்கத்துக்கு அவர் போனபோது அங்கே தேர் திருவிழா நடைபெற்று கொண்டிருந்ததாம். திருவிழாக்காக இரவில் வீட்டு வாசலில் கோலம் போடும் பெண்கள், தேரின் அலங்கார வேலைப்பாடுகள், பந்தம் பிடிப்பவர்கள், வடம் பிடிக்க காத்திருக்கும் பக்தர்கள், ஆடல் பாடல் இசை நிகழ்வுகள், யானைகளின் அணிவகுப்பு, தேர் கிளம்பும் ஆரவாரம், ஆடி அசைந்து செல்லும் தேரின் அழகு, வானில் வட்டமிடும் காகம், கிளிகள் என ஒரு ஆவணப்படத்தைப் போல துல்லியமாக காட்சிப்படுத்தியிருக்கிறார் Pierre Loti. இது போலவே மதுரையின் வணிக வீதிகள், தெப்பக்குளம், மீனாட்சி அம்மன் கோயில், அதில் மதிப்புமிக்க வைர வைடூரிய தங்க நகைகளை பற்றியும் விரிவாக எழுதியிருக்கிறார். புகழ்பெற்ற நாடக நடிகையும் நடன நடனக்காரருமான பாலாமணியின் நாடகத்தை தான் கண்டு ரசித்ததை லோட்டி குறிப்பிடுகிறார். நாடக உலகின் ராணியாக கொண்டாடப்படும் பாலாமணி அம்மாள் தனது சகோதரியுடன் இணைந்து நடத்திய பாலாமணி அம்மாள் நாடக கம்பெனி முழுவதும் பெண்களால் நடத்தப்பட்டது. பாலாமணி அம்மாளின் நாடகத்தை பார்ப்பதற்காக அந்த நாட்களில் சிறப்பு ரயில் விடப்பட்டதையும் பாலாமணியின் நாடகம் செழிப்பூட்டுவதாக அமைந்திருந்ததையும் ரசித்து எழுதியிருக்கிறார் லோட்டி. ஐரோப்பிய பெண்கள் சிலர் ஒன்று சேர்ந்து ஒரு அனாதை இல்லம் தொடங்குவதற்காக நன்கொடை கேட்டு வந்த பா நன்கொடை கேட்டு வந்தபோது பாலாமணி அம்மாள் ஆயிரம் ரூபாய் நன்கொடையாக அளித்த பெருந்தன்மை குறித்து எழுதியதோடு பாலாமணியின் வீட்டு கதவுகள் கஷ்டப்படுபவர்களுக்காக கஷ்டப்படு படுகிறவர்களுக்காக எப்போதும் திறந்தே இருந்தன என்று பெருமையாக குறிப்பிடுகிறார்.
லோட்டிக்கு ஒரு கவிஞர் லோட்டிக்குள் ஒரு கவிஞர் ஒளிந்திருக்கிறார் என்பதை அவரது விவரிப்புகளில் அடையாளம் காண முடிகிறது. பயண வழியில் தென்படும் ஆலமரங்களின் விழுதுகள் யானையின் துதிகளைப் போல தென்படுகின்றன. உண்மையில் இயற்கைக்கு யானையின் வடிவம் மிகவும் விருப்பமானது போலும். இயற்கை படைத்தவற்றில் எல்லாம் ஏதாவது ஒரு கோணத்தில் யானை தென்படுவது போலவே உள்ளது என்கிறார் லோட்டி. பாண்டிச்சேரிக்கு வந்த Pierre Loti தனது சொந்த ஊருக்கு திரும்பி வந்தது போன்ற உணர்வை அடைவதாக கூறுகிறார். பிரெஞ்சு கலாச்சாரத்தின் அடையாளமாக உள்ள பாண்டிச்சேரி வீதிகளின் பெயர்கள், பெரிய பெரிய வீடுகள், பிரெஞ்சு உணவு வகைகள், இசை மற்றும் நடன விருந்துகள் அவருக்கு சொந்த ஊரின் உணர்வை ஏற்படுத்தியதாம். வட இப்போ தான் வந்து வட மாநிலங்களை பற்றி சொல்கிறாங்க. வட மாநிலங்களை நோக்கி செல்லும்போது பஞ்சத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை கண்ட லோட்டியின் அனுபவம் நெஞ்சை உலுக்கியது. வழியெல்லாம் எலும்புக்கூடுகளாக நிற்கும் ஏழை குழந்தைகள் வறுமை துயரத்துடன் ஏதாவது ஒரு பாடலை பாடவோ முணங்கவோ செய்கிறார்கள். அவர்கள் உடலின் சதை என்பதே இல்லை. தோலினால் மூடப்பட்ட எலும்புக்கூடாகவே காட்சியளித்தார்கள். அவர்களது ஒட்டிய வயிறு உள் உறுப்புகளே இல்லையா என்பும் எனும்படியாக இருந்தது. அவர்கள் உதடுகளிலும் கண்களிலும் ஈக்கள் மொய்த்து கொண்டிருந்தன. கொடும் பசியால் வாடிக்கொண்டிருந்தனர். குவாலியர் நகருக்கு சென்ற லோட்டி அதை கற்சிற்பங்களின் நகரம் என கூறுகிறார். வீடுகள், மதில் சுவர்கள் எங்கும் சிற்பங்கள் காணப்படுவதாக கூறுகிறார். ஓவியங்களும் சிற்பங்களும் ஒளிரும் கலைநகரமாக குவாலியர் விளங்குகிறது. வண்ணங்கள் மீது குவாலியர் மக்களுக்கு இருக்கும் மோகம் வலுவானது. துணிகளில் வண்ணம் தீட்டும் தொழில் பல தெருக்களில் நடைபெறுகிறது. பேரழகுமிக்க அரண்மனைகளும் அலங்கார வளைவுகளும் குவாலியர் நகருக்கு அழகு சேர்க்கின்றன என லோட்டி எழுதியுள்ளார். ஒரு கடைக்காரன் இட்லி தின்று கொண்டிருக்கும் போது இறந்து கொண்டிருக்கும் குழந்தையை கையில் ஏந்தியபடி ஒரு ஏழை பெண் அவனிடம் யாசகம் கேட்க கொண்டிருந்தாள். யாசகம் கேட்டுக்கொண்டிருந்தாள். அந்த ஆள் அவளை பற்றி கவலையின்றி தொடர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தான். அவள் பசி தாங்க முடியாமல் பெருங்குரலில் கத்தினாள். எவரும் தனக்கு உணவளிக்க மாட்டார்கள் என்ற இயலாமையை வெளிப்படுத்துவது போல் இருந்தது அவளின் குரல் என்கிறார் லோட்டி. உதய்பூர், பனாரஸ் என சுற்றி வளைந்த Pierre Loti இந்தியர்களின் ஆன்மீக தேடலை வியந்து பாராட்டுகிறார். குறிப்பாக காசியின் படித்துறையில் தான் சந்தித்த சாதுக்களை பற்றியும் அவர்கள் போதித்த ஞானம் குறித்தும் உணர் உணர்ச்சிபூர்வமாக உணர்ச்சி பூர்வமாக எழுதியிருக்கிறார். தான் பயணம் செல்லும் நாடுகளிலிருந்து கிடைத்த கலைப்பொருட்கள், படத்த பதப்படுத்தப்பட்ட விலங்குகள், நகைகள் போன்ற அரிய சேமிப்புகளை பாதுகாத்து வந்தார். அந்த வீடு தற்போது மியூசியமாக மாற்றப்பட்டுள்ளது. நூற்றி பதினாறு ஆண்டுகளுக்கு முன்பாக Pierre Loti கண்ட தமிழகத்தை இந்த புத்தகத்தில் வாசிக்கும் போது இன்று நாம் எதை இழந்திருக்கிறோம், எதில் வளர்ந்திருக்கிறோம் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள முடிகிறது. அதற்காகவே லோட்டியை நாம் பாராட்ட வேண்டும்னு சொல்லிட்டு அந்த Pierre Loti அப்படின்றவர் வந்து இந்தியாவை பற்றி, தமிழகத்தை பற்றி வந்து ஒரு நூற்றி பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதின நாவலை வந்து நீங்கள் படிங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். அவ்வளோ கண்முன்னை வந்து நமக்கு படம் பார்க்குற மாதிரி இருக்கும். அதில் அந்த வட இந்தியாவெல்லாம் பற்றி அந்த அந்த ஏழைகள் பற்றி சொல்லும் போது அவ்வளோ ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது அதை படிக்கும் போதே. அந்த Pierre Loti எழுதிய ஆங்கிலேயர்கள் இல்லாத இந்தியா, சந்தியா பதிப்பகம் வெளியிட்டுள்ள இந்த புத்தகத்தை தமிழாக்கம் செய்திருப்பவர் சி எஸ் வெங்கடேஸ்வரன் சொல்லிட்டு. ஸோ இந்த புத்தகத்தை வாங்கி படித்தா உங்களுக்கு வந்து ரொம்ப டீட்டெயில்டான நூறு வருஷத்துக்கு முன்னாடி தமிழகம் இந்தியா பற்றி குறிப்பிட்டிருக்காரு அந்த Pierre Loti. வாய்ப்பு இருந்தால் நீங்கள் அந்த புத்தகத்தையும் படிங்க, இந்த புத்தகத்தையும் படிங்க. நன்றி.